பரிசுத்த பரிசுத்தவேதாகமும் ஆதியாகமும் அதிகாரம் இருபத்தி எட்டு ஈசாக்கு யாக்கோபை அழைத்து அவனை ஆசீர்வதித்து நீ கனானியருடைய குமாரத்திகளில் பெண்கொள்ளாமல் எழுந்து புறப்பட்டு பதான் அராமிலியிலிருக்கும் உன் தாயனுடைய தகப்பனாகிய பெத்துவேலுடைய வீட்டுக்கு போய் அவ்விடத்தில் உன் தாயின் சகோதரனாகிய லபானின் குமார்த்திகளுள் பெண்கொள் என்று அவனுக்கு கட்டளையிட்டான் சர்வ வல்லமையுள்ள தேவன் உன்னை ஆசீர்வதித்து நீ பல ஜனக்கூட்டமாகும்படி உன்னை பழுகவும் பெருகவும் பண்ணி தேவன் ஆபிரகாமுக்கு கொடுத்ததும் நீ பரதேசியாய் தங்குகிறதுமான தேசத்தை நீ சுதந்தரித்து கொள்ளும்படி அப்ரஹாமுக்கு அருளிய ஆசீர்வாதத்தை உனக்கும் உன் சந்ததிக்கும் அருளுவாராக என்று சொல்லி ஈசாக்கை யாக்கோவை அனுப்பிவிட்டான் அப்பொழுது அவன் பதான் அராமிலிருக்கும் சீரியா தேசத்தானாகிய பெத்துவேலுடைய குமாரனும் தனக்கும் ஏசாவுக்கும் தாயாகிய ரோபோக்காலின் சகோதருமான லபானிடத்துக்கு போக புறப்பட்டான் ஈசாக்கு யாக்கோபை ஆசீர்வதித்து ஒரு பெண்ணை கொள்ளும்படி அவனை பதான் அராமுக்கு அனுப்பியதையும் அவனை ஆசீர்வதிக்கையில் நீ கானானியருடைய குமாரத்திகளில் பெண் கொள்ள வேண்டாம் என்று அவனுக்கு கட்டளையிட்டதையும் யாக்கோபு தன் தகப்பனுக்கும் தன் தாய்க்கும் கீழ்படிந்து பதானராமுக்கு புறப்பட்டு போனதையும் ஏசா கண்டன கண்டதினாலும் கானானியருடைய குமாரத்திகள் தன் தகப்பனாக்கிய ஈசாக்கின் பார்வைக்கு ஆகாதவர்கள் என்பதை ஏசா அறிந்ததினாலும் ஏசா இஸ்மவேலிடத்துக்கு போய் தனக்கு முன்னிருந்த மனைவிகளுமன்றி ஆப்ரஹா குமாரனாகிய இஸ்மவேலின் குமாரத்தியும் நோபாயோத்தின் சகோதரியுமாகிய மகளாத்தையும் விவாகம் பண்ணினான் யாக்கோபு பெயர் சோபாவை விட்டு புறப்பட்டு ஆறானுக்குப் போக பிரயாணம் பண்ணி ஒரு இடத்திலே வந்து சூரியன் அஸ்தமித்தபடியினால் அங்கே ராத்தங்கி அவ்விடத்து கற்களில் ஒன்றை எடுத்து தன் தலையின் கீழ் வைத்து அங்கே நித்திரை செய்யும்படி படுத்துக்கொண்டான் அங்கே அவன் ஒரு சொற்பனம் கண்டான் இதோ ஒரு ஏணி பூமியிலே வைக்கப்பட்டிருந்தது அதன் நுனி வானத்தை எட்டியிருந்தது அதிலே தேவதூதர்கள் ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களுமாய் இருந்தார்கள் அதற்கு மேலாக கர்த்தர் நின்று நான் உன் தகப்பனாகிய ஆப்ரஹாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாகிய கர்த்தர் நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன் உன் சந்ததி பூமியின் தூளைப் போலிருக்கும் நீ மேற்கேயும் கிழக்கேயும் வடக்கேயும் தெற்கேயும் பரம்புவாய் உன்னக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்களெல்லாம் ஆசீர்வதிக்கப்படும் நான் உன்னோடே இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன் நான் உனக்கு சொன்னதை செய்யுமளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார் யாக்கோபு நித்திரை தெளிந்து விழித்தபோது மையாகவே கர்த்தர் இந்த ஸ்தலத்தில் இருக்கிறார் இதை நான் அறியாதிருந்தேன் என்றான் அவன் பயந்து இந்த ஸ்தலம் எவ்வளவு பயங்கரமாயிருக்கிறது இது தேவனுடைய வீடே அல்லாமல் வேறல்ல இது வானத்தின் வாசல் என்றான் அதிகாலையிலே யாக்கோபு எழுந்து தன் தலையின் கீழ் வைத்திருந்த கல்லை எடுத்து அதை தூணாக நிறுத்தி அதன் மேல் எண்ணெய் வார்த்து அந்த ஸ்தலத்திற்கு பெத்தேல் என்று பெயரிட்டான் அதற்கு முன்னே அவ்வூருக்கு லூஸ் என்று பெயர் இருந்தது அப்பொழுது யாக்கோபு தேவன் இருந்து நான் போகிற இந்த வழியிலே என்னை காப்பாற்றி உண்ண ஆகாரமும் உடுத்த வஸ்திரமும் எனக்குத் தந்து என்னை என் தகப்பன் வீட்டுக்கு சமாதானத்தோடே திரும்பி பண்ணுவாரானால் கர்த்தர் எனக்கு தேவனாயிருப்பார் நான் தூணாக நிறுத்தின இந்த கல் தேவனுடைய வீடாகும் தேவரீர் எனக்குத் தரும் எல்லாவற்றிலும் உமக்கு தசமபாகம் செலுத்துவேன் என்று சொல்லி பொருத்தனை பண்ணிக்கொண்டான்